கேமரா கட்டின் கட்டின். ஒத்து கூலி மொத்த எடுத்து கோர்த்து வச்சியும் பல்வரச பார்த்தா ஒன்னு சுதியேறது. அடிய ஆத்தா மனசுகம் பாடுது. சாத்து கூடி சாரெடுத்து தேய்ச்சு வச்சேன் கன்னத்தில் பாரு இன்னும் முழுசாகத்தான் பக்கம் வாரும் அந்தி பொழுதாகத்தான். உன்னத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணுது பண்ணுது ஓ வீரல். முதுகுல சாத்தி வச்சு அடிக்கிற அளவுக்கு வந்துட்டியா? அப்போ உன்னைய நாளை காணா பணமாக்கி. ஐயோ கையில் அடிச்சு விட்டாங்களே.
லேசா விலகிருச்சு, ஒன்றும் நினைக்காதீங்க.
நல்ல டைலாக் தான். இவன் அங்கே வச்சு வைக்கக்கூடாதா? பஸ் ஸ்டாண்டில் என்ன சொன்னேன்?
சரி செய்யுங்க செய்யுங்க.
கொஞ்ச நேரத்தில் படபடன்னு வருதாடா எனக்கு.
அட எப்ப தாண்டா செய்வீங்க?
ஏங்க உங்களுக்கு தெரியுதுங்க, இதாங்க தாய் உள்ளம். கை முட்டியில் அடிச்சிட்டான்னு அவன் உங்களை போட்டு அடிச்சானே, அது கூட பிரச்சனை இல்லையா? சூம்பூச்சி சூடேற மெதுவாகத்தான் இப்ப கூட்டம் போகாது பொதுவாகத்தான். கண்ணுல பால் கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா ஏன் கண்ணம்மா ஏன் நெஞ்சில பால வார்த்ததென்ன ஏ மாமா.
கண்ணுல பால கண்ணம்மா கண்ணம்மா. டேய் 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 டேய்.
கள்ளழகர் கோவிலில கண்டெடுத்த கள்ளுச்சர் நேரில் வந்து நடை போட்டது. ஏய் ஏய் ஏய், ஓரின சேர்க்கையில் இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
பஸ் நைட் நடக்குது.
கள்ளழகர் கோவிலில் கண்டெடுத்த கள்ளுச்சர் நேரில் வந்து நடை போட்டது. இந்த நெஞ்சை அது எடை போட்டது. உங்க ரெண்டு பேரும் முடிவு தான் என்ன என்ன என்ன?
கொஞ்ச நேரம் கட்டி பிடிக்க சொல்றேன்னு சொல்லிட்டாண்டா கூட்டு வந்த. என்னடா இது? எனக்கு சம்பளமே வேணாம். இந்த பிள்ளைய ஒரு தடவை
ஏலே என்ன சொன்ன ஒரு நாள் சூப்பிடுவீங்க அப்படியே சும்மா அப்படியே போடாடே வெண்ண மவன.
ஒரு நாள் சாந்தி ஆளை பார்த்து இடம் ஓடாத, வாய்ப்பு கொடுத்து பாரு.
ஆ அவன் பூனை பத்தல போட்டுமா? அப்புறம் நானு என்ன பண்ணுவ?
உன்னை தையல் பிரிய பிரிய அடி.
ஒரே உம்ப உம்பிடு போடாடே.
சரி, கொஞ்ச நேரம் போய் அழுதுட்டு வாங்க, முகம் கொஞ்சம் வாடுது. எந்த டைலாக் பேசினாலும் இன்னைக்கு என் கிரகத்துக்கு வாரட்டா அப்படியே எதில் விட்டு வாயில்.
வாயில விட்டீங்க.
கள்ளழகர் கோவிலில் கண்டெடுத்த கல்லுச்சல் நேரில் வந்து நடை போட்டது. இந்த நெஞ்சை அது எடை போ.